Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காய் வச்சு சட்னி அரைக்க போகிறேன். இந்த கத்திரிக்காய் சட்னி அரைக்கிறது ரொம்ப ஈஸி தான். வதக்குற நேரம் தான். வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம், ஈஸியாக அரைச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் வந்து இதுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக பார்த்து பொறுக்கி வாங்கிக்கோங்க. நல்லா குட்டி குட்டியோண்டு கத்திரிக்காவாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முத்த கத்திரிக்காயாக இருந்ததுன்னா அந்த விதை வந்து அந்த அளவுக்கு அரைப்படாது. சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு அது சாப்பிடும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் வதங்கும் போதே நல்லா வந்து வெந்துடும். அரைக்கும் போது நமக்கு அதில் சட்னியில் நமக்கு கத்திரிக்காய் இருக்கிறதே தெரியாது. அதனால் அந்த மாதிரி கத்திரிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சட்னி அரைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு 8 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், குட்டியோட கத்திரிக்காவாக. காரத்துக்கு பச்சை மிளகா 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து அந்தளவுக்கு காரம் இல்லை, அதனால் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 12 வெங்காயம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காவை ஃபஸ்ட்டு அரிஞ்சு தண்ணியில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டி வச்சு நம்ம இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் பொழுது நான் கொஞ்சோண்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு கொஞ்சோண்டு போடுவேன். அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இதில் போட போகிறதில்ல. இதை ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டுடுறேன். கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம இப்படி வெட்டின உடனே வந்துட்டு இப்படி ரெண்டாக அரிஞ்சு பார்த்துடுங்க, பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து டக்குன்னு வந்துட்டு அவசரத்தில் பூச்சி இருக்கிறத பார்க்காம அரிஞ்சு போட்டுறாதீங்க. இப்போ கத்திரிக்காயெல்லாம் அரிஞ்சிட்டேன். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது பாருங்கள், சும்மா ஒரு அரை ஸ்பூனு கருப்பு உளுந்து தான். நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் அதை போட்டுங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு வந்துடுச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். உப்பு, சட்னிக்கு தேவையான உப்பு, கருவேப்பிலை போட்டுடலாம். பச்சை மிளகாய் வந்து இது மாதிரி உடச்சி போட்டுங்க. முழுசாக போட்டால் வெடிக்கும் பட்டு பட்டுன்னு. தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
அப்படியே வந்துட்டு கத்திரிக்காவை கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைங்க. அப்படியே வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் எப்படி சூப்பராக வந்துருச்சு. கத்திரிக்காய் இதுலேயே வந்துட்டு வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபேனில் கொண்டே வச்சு ஆற வைக்க போகிறேன். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம். போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். சட்னி தாளிச்சிடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே வதக்கியிருக்கோம், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. வதக்கிட்டு தான் நம்ம கடுகு போட்டுடலாம். காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, சட்னியை ஊற்றிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. மாற்றிடலாம் பாத்திரத்தில். அவ்வளோதான், சட்னி ரெடி பண்ணியாச்சு. கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.